V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB குறித்து பார்ப்போம். அதற்கு முன்னதாக இப்போ இன்றைக்கி காலையில் நடந்த சம்பவம், இன்றைக்கி பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை ஆவடியில் அந்த S S I to S I pre promotion ட்ரைனிங்கில் இருந்தவர் அவர் பிரபாகர். அவர் ஆவடி கமிஷனரேட்டு சிசிபியில் எஸ்எஸ்ஐயாக இருந்தவர். இந்த இப்போ எஸ்ஐக்கான ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தார். வயது ஐம்பத்தி மூணு, சென்னை பட்டாபிராமத்தை சேர்ந்தவர். இன்றைக்கி காலையில் ட்ரைனிங் கவாத்தின் போது கிரவுண்ட்லேயே வந்து லேசாக அப்படியே ஹார்ட் அட்டாக்கு ம சுருண்டு விழுந்து அதிலே இறந்து போயிடுறாரு. ஆனால் அவருக்கு வந்து நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல், அன்னாருக்கு ஆழ்ந்த அஞ்சலியை செலுத்திக்கிறோம். அவர் தம் குடும்பத்திற்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறோம். அப்புறம் அந்த பணியின் போது இறந்த காவல்துறையினருக்கான அனைத்து சலுகைகள், அனைத்து இதையும் அந்த பணப்பலன் அவருக்கு கிடைக்கிறதுக்கு அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன். அப்புறம் இந்த TNUSRB குறித்து அந்த பதினெட்டாம் தேதி வருதுப்பா ஆ வழக்கு. எனக்கு என்னமோ டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். சும்மா வந்து வீணான வரட்டு பிடிவாதம், வரட்டு கௌரவம் இதெல்லாம் பார்க்காதீங்க. இந்த நாற்பத்தோரு பேர் பாதிக்கப்பட்டது கண்ணு முன்னாடி நிதர்சனமான உண்மை, அது உங்களுக்கே நல்லா தெரியும். அது போக இந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தொடர்பாக அந்த ஃபைனல் ரிசல்ட் போட்டிங்கல்ல, அந்த மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ரிசல்ட் போட்டதுக்கு பிறகு அந்த ஆஸ்பிரன்ஸ் சார்பாக அவங்க தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் உங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. அதில் வந்து அந்த கேள்வியை பார்த்தீங்கன்னா ஒரே கேள்வி தான் கேட்குறாங்க. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டிஎன்யூஎஸ்ஆர்பியால் இறுதி பட்டியல் விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் T I D, T A N, roll number, name, community, gender, mark details, written, P E T, viva and special mark, total mark, இந்த இதெல்லாம் அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அந்த அது போன்ற விவரங்களை கோருதல்னு சொல்லி அதுக்கு உங்களது ரிப்ளை கொடுத்துருக்கீங்க. ஆனால் இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டு போட்டு ரிப்ளை கொடுத்துருக்கீங்க. என்னென்னா அந்த விண்ணப்பதாரர் கோரிய ஒருங்கிணைந்த தே தேர்வு பட்டியல் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கானது இணையதள முகவரியில் அதில் வெளியிட்டிருக்குன்னு சொல்லி அந்த முகவரி கொடுத்துருக்கீங்க. அது போக மேலும் விண்ணப்பதாரர் கோரியவாறு மற்ற தகவல் தகவல்களுக்கு இறுதி தற்காலிக தேர்ச்சி பட்டியல் தயாரிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இதை கொண்டு போய் காமிக்க மாட்டாங்களாங்க? இந்த இது வந்ததுக்கு இறுதி தேர்வு பட்டியலே வரலை, அப்படி என்ன நீங்கள் ரிசல்ட் போட்டீங்கன்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா? கட்டாயம் அவங்க தரப்பில் கேட்பாங்கல்ல, இது அஃபீஷியலாக கொடுத்தது தானே, இல்லைன்னா பொது தகவல் அலுவலர் எதானாலும் கொடுத்து விட்ருவாரா? அப்படி அப்படின்ற மாதிரி வரும். ம் அப்புறம் பார்த்தா இப்போ இந்த ஃபைனல் லிஸ்ட்டு போட்டிருக்கீங்கல்ல, அதில் வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் படி அவங்களே எடுத்திருக்காங்க. முப்பது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் அவங்க வந்து அந்த கட் ஆஃப் மார்க்கெல்லாம் கிளியர் பண்ணினாலும் அவங்க வந்து ஜிடியில் வர்றாங்களாம். ஒரு உதாரணமாக ஒரு முப்பத்தி ரெண்டு வயது இருக்கிறாருன்னு வைங்க, மார்க்கெலாம் வந்து கூடுதலாக வாங்கியிருப்பார். ஆனால் அவர் ஜிடியில் வரவே முடியாதுல்ல. ஜிடிக்கான அப்பர் ஏஜ் லிமிட்டே வந்து முப்பது தானே. அதை தாண்டி அவர் வர்றாருன்னா அவருக்கு ஏதோ வந்து ஒரு கோட்டா இருக்கணும், ஒரு க கம்யூனல் கோட்டா இருக்கணும், அதுக்குள்ளே தானே அவர் போகணும். ஒன்ஸ் கம்யூனல் கோட்டாக்குள்ளே அவர் ஏஜை குறிப்பிட்டு அவர் அவைல் ஆகிட்டார்னா அப்புறம் திரும்ப அவர் இதுக்கு வரவே மாட்டார்ல. அதனால் அது மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. ஒன் is to ஃபைவ்ல ஒரு எண்பது பேருக்கு மேலே இருக்கான். இதே மாதிரி இப்போ இந்த ஃபைனல் லிஸ்ட்டு போட்டிருக்கீங்கல்ல, அதில் வந்து பதினோரு பேர் இருக்காங்களாம். அது ஒன்று பார்த்துக்குங்க. அப்புறம் இதற்கு முன்னாடி இருந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செலெக்ஷனு ரோப்பு வந்து கட்டாயமாக இருந்துச்சு. ஆனால் ரோப்பில் ஒன்ஸ் ஃபெயில்டுனா அவர் அப்படியே கிரவுண்டை விட்டே வெளியே வந்துடுவார். இப்போ வந்து ரோப்பு ஃபெயில் ஆனவர் இப்போ வந்து டோட்டல் ஈவெண்ட்டுக்கே வந்து மினிமம் எந்த மார்க்கும் இல்லை போல். ஆனால் டோட்டலாகவே வந்து கிரவுண்டு ஈவெண்ட்டில் வந்து அவர் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் ஜீரோ வாங்கிட்டு கூட அவருடைய ரிட்டன் டெஸ்ட்டு மற்ற இதை வச்சு அவர் இன்டர்வியூ வரைக்கும் வரலாம் போல். அப்படி வச்சுருக்கீங்களா? இது எந்த அடிப்படையில் இந்த மாதிரி வந்து அந்த பேசிக் ரூல்ஸ் எப்படி மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ரோப்பு இருந்தது, கட்டாயமாக இருந்தது, இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா காலகட்டத்திலும் இருந்துச்சு. ரோப்பு எதுக்குன்னா வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் அது ஒரு மஸ்ட்டு. ஆனால் அது வந்து அந்த உடலினுடைய தகுதி அதனை நிர்ணயிக்கிறதுக்கு முக்கியமாக வச்சுருந்துருக்காங்க. அப்போ இருந்து காலங்காலமாக இருக்கிறது. அது எந்த அடிப்படையில் போயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா இது வந்து அந்த டைம் ஆஃப் அப்ளிகேஷன் அவங்க ஃபில் பண்ணி போடுறாங்கல்ல, அதை அப்ளை பண்ணும்போது அவங்க அந்த அப்ளிகேஷனில் என்ன கொடுக்குறாங்களோ அதுதானே கடைசி வரைக்கும் வரணும், இன்டர்வியூ வரைக்கும் அதுதானே கொண்டு போவீங்க. இப்போ வந்து அதில் ஸ்போர்ட்ஸோ பிஎஸ்டிஎம்மோ என்சிசியோ என்எஸ்எஸ்ஸோ இது எக்ஸ்ட்ரா மார்க்குக்குரிய எதுவுமே காமிக்கலை அப்படின்ற நிலையில் அவர் வந்து அதுக்கு அடுத்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வருது பார்த்தீங்களா, அட் the time of application எதுவும் காமிக்கலை. ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போது அவர் வந்து காமிக்கிறார். இல்லைன்னா அதை தாண்டி ஒன்று is to ஃபைவ்லேயோ ஒன்று is to டூலேயோ இன்டர்வியூ டயத்துலையோ அதை காமிக்கிறாருன்னா அதை அட்மிட் பண்ணக்கூடாதுல்ல. ஏன்னா இன் பிட்வீன் அதை வந்து ஃபோர்ஜரியாக வாங்குறதுக்கோ இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு வகையில் மால் ப்ராக்டிஸ் பண்ணி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் பார்க்கணும். இவர் அதை வாங்கினாருன்னு நம்ம சொல்ல வரல, அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தானே சொல்கிறோம் அட் the time of அப்ளிகேஷனே நீங்கள் வந்து கொடுத்துடணும் அப்படின்றது அதுக்காகத்தான் சொல்கிறோம். அந்த மாதிரியான ஆட்கள் அது வந்து யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு சில பேர் எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸு, பிஎஸ்டிஎம், என்சிசி, என்எஸ்எஸ் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா மார்க் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்ளிகேஷன் போது கொடுக்காமல் பின்னர் வந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போது கொடுத்து அதற்குரிய மார்க் வாங்கியிருக்காங்க. இது ஒன்று எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பர்டிகுலராக ஸ்போர்ட்ஸில் அவங்க அப்ளை பண்ணலை, அது எனக்கே நம்ப முடியலை. பட் ஆஸ்பிரன்ஸ் தரப்பில் சொல்கிறத பார்க்கும் பொழுது, ஆனால் எடுத்து வச்சுருக்கோம்ன்றாங்க, கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. அவங்க அப்ளை பண்ணலை, அப்ளிகேஷன் கொடுக்கல, வந்து ரிட்டன் எக்ஸாம் எழுதலை, ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்ஸுக்கு கிரவுண்டுக்கே வரலை, ஸ்பெஷலாக தனியாக ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு சொல்லி அதில் செலக்ட் ஆகியிருக்காங்களாம். அதில் எத்தனைன்னா அதில் ஒரு ஒன்று ஒரு ஒம்பது பேர் வரைக்கும் அந்த மாதிரி ஆயிருக்காங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில். அப் அப்ளை பண்ணலை, வந்து ரிட்டன் எக்ஸாம் கிடையாது, கிரவுண்டுக்கு வரலை, ஃபார்ம் என்ன ஃபார்ம் வச்சுருக்காங்கன்னு தெரியாது, தனியாக ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்றதில் இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு வந்து இது கூட கம்மி அப்படின்றாங்க, ஏஜ் கூட கரெக்டாக இல்லை, அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த நேரம் சொல்லப்பட்ட ஏஜ் கூட இருக்காது அப்படின்ற மாதிரி அதுவும் எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ நான் இதில் வெளியிட முடியாது, அதெல்லாம் வந்து அன்றைக்கி கொடுப்பாரு. அங்கே அவங்களுடைய டெஃபென்ஸ் தரப்பில், இப்போ அப்ளிகண்ட் தரப்பில் அதை வந்து கொடுப்பாங்க, கவுன்சில் கொடுப்பாங்க. வந்து இப்போ அவர் நம்ம அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு தான் மீண்டும் மீண்டும் நெருக்கடி ஏற்படுத்துறீங்க. அவர் என்ன சொல்லுவார், நான் மறுபடியும் TNUSRB கேட்டு சொல்லுவேன்னுவார். ஆனால் அதனால் இது ஃபைனலாக நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் வந்து அந்த நாற்பத்தி ஒரு பேரினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகுது பார்த்தீங்களா? அதற்கு வந்து ஒரு ஒரு சரியான முடிவு எடுக்கணும். இப்போ இந்த மறுபடியும் T N P S C group two group two A அதில் வந்து அந்த காலி பணியிடம் இரநூத்தி பதிமூணு அதிகரிச்சிருச்சாம்லங்க. கூடுதல் பணியிடங்களை பெற்று மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பதாக அதிகரிச்சிட்டாங்களாம். ஏற்கனவே குரூப் ஃபோரில் அதிகரித்தாங்க, ஆனால் அதை வந்து நெருக்கி வந்து பத்தாயிரம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முந்தைய பதிவில் போட்டிருந்தான். இப்போ group two group two A இதில் வந்து அந்த இரநூத்தி பதிமூணு இடம் வரைக்கும் அதிகரிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு வந்து உங்களால் திரும்ப வாங்க முடியாதா, செலக்டட் கேண்டிடேட் தானே அப்படின்ற மாதிரி அது போட்டோம்னா கூட நிறைய இந்த ரொம்ப தெரிஞ்சவங்க, ஆனால் இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் அதை பயங்கர வித்தியாசம் தெரிஞ்சவங்களாம் வந்து சொல்கிறீங்க, ஏங்க அது வேறு இது வேறேன்னு சொல்லி. எனக்கு வேறு வேறு அதுக்கு உள்ளேலாம் நாங்கள் போகல, உங்கள் நாம்ஸ் என்னவோ உங்கள் இது என்னவோ எல்லாம் ஒரே கவர்மெண்ட்டுக்கு கீழே தானேங்க இருக்கீங்க, தமிழ்நாடு அரசு தானே. போய் மோதணும், போய் கேட்கணும், நம்ம தரப்பில் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு. இவ்வளோ தரப்பு தப்பை வச்சுக்கிட்டு இதெல்லாம் போய் காமிச்சோம்னு வைங்க, அப்ளை பண்ணாத ஆள் அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, முப்பது வயதுக்கு மேலே வந்து வந்தவர் வந்து ஜிடியில் இருக்கிறாரு, வந்து அந்த ரோஸ்டரே தயாரிக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் மூணு பத்து ரிசல்ட் போட்டுட்டு இருபத்தஞ்சி பத்தில் அவருக்கு ஆர்டிஐயில் பதில் கொடுக்குறீங்க. வந்து என்எஸ்எஸ் என்சிசி இது எல்லாம் வந்து at the time of application கொடுக்காம பின்னாடி இடையில இடையில கொடுத்து கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்படின்ற மாதிரி எல்லாம் கொண்டு வந்தோம்னா அது இதற்கு எப்படி நம்ம வந்து பதில் சொல்ல முடியும்? அதுக்கு இது பரவாயில்லைன்றேன் நான். அதுக்கடுத்து இதை முடிச்சுட்டு காலகாலத்தில் அடுத்த நோட்டிஃபிகேஷனாக வெளியிட பாருங்கள். இது போக எனக்கு இந்த போலீஸ் செலெக்ஷனில் வேறு ம மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்காமே, அந்த அந்த போலீஸ் செலெக்ஷன் அந்த காமன் ரெக்ரூட்மெண்ட் அதை சேலஞ்சு பண்ணி வேறு மதுரை ஹைகோர்ட்டில் ஒருத்தர் கேண்டிடேட் போட்டிருக்கிறாருனாங்க. அதனால் என்ன ஆக போகுதுன்னு சொல்லி தெரியலை.
இப்படியே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஏஜ் பாவம் பாராகுதுங்க. இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரே கனவாக இருப்பாங்க. இப்போ மற்ற இந்த டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கல்ல, அந்த பசங்க கூட இதில் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அது இதில் அப்ளை பண்ணி கொஞ்சம் அந்த கட் ஆஃப் மார்க்கெல்லாம் ஏற்றி விடுவாங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் செக்ட் ஆஃப் பீப்புள் வேறு எதுக்கும் போக மாட்டாங்க. எஸ்பெஷலி ஃபார் TNUSRB இதுக்கு மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த பசங்களுடைய லைஃப்லாம் கேள்விக்குறியாகுது. அதனால் இது சொல்லணும் போல் இருந்துச்சு. மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன், நான் உங்கள் தரப்பில் நிறைய தப்பு நடந்திருக்கு. அதனால் வந்து இது வந்து நாற்பத்தி ஒரு பேரை உள்ளே இன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரே அந்த வழக்கு முடிஞ்சிடும். ஆனால் பெட்டிஷனர் வித்ட்ரா பண்ணிக்கிடுவாங்க. அதுக்கடுத்து ட்ரைனிங் கமெண்ட்ஸ் பண்ணுற வேலையை பார்க்கலாம், அடுத்த நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏதோ ஒன்று அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்ததை அடுத்த ப்ரொசீஜருக்கு போகலாம். அதுதான் இதிலேயே போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்காமல். அதனால் அது சொல்லணும் போல் இருந்துச்சு. பாருங்கப்பா, கொஞ்சம் தைரியமாக இருங்க. அந்த common recruitment and joint recruitment பாருங்கள், ஒரு நல்ல முடிவு வரும். அதுக்கடுத்து பார்ப்போம். அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.